தனித்தனி முக்கனி பிழிந்து தேனும் பாலும் கற்கண்டும் அளவோடு கலந்து நல்ல இளம் சூடாக்கி சூட்டினிலே இறக்கி வைத்து வடித்தெடுக்கின்ற அமிர்தத்தை விட இனியதாம் நாம் தாய்மொழி தமிழ் மொழியால் இந்த அவையை வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தினுடைய இத்தகைய இலக்கிய பந்தியை நடத்தி கொண்டிருக்கின்ற பேராசிரிய, ஆசிரிய பெருந்தகையர் உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டுவதில் கடமைப்பட்டுள்ளேன். எனக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், ஆசிரிய பெருமக்கள், நம்முடைய பந்தியில் கலந்து கொண்ட அத்துணை பேர்களுக்கும் தனித்தனியாக நன்றி பாராட்டுவது என்னுடைய கடமைகளில் ஒன்று என நினைக்கின்றேன். தமிழ் என்று சொன்னவுடன் சாதாரணமானது அல்ல என்பதை நாம் அறிவோம். சங்க இலக்கியம் தொட்டு தமிழுக்கென்று ஒரு இடம் இருந்தது. அதுவும் முத்துக்குளிக்கின்ற இந்த பூமியில், தூத்துக்குடி மாநகரில் ஐவகை நிலங்கள் ஒன்றடக்கிய ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கின்ற நிலையில் குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் இத்தகைய ஐந்து வகை நிலங்களையும் உள்ளடக்கிய இடங்களாக இருந்த இத்தகைய மாவட்டத்தில் பாட்டுக்கொரு புலவன் பாரதி பிறந்த மண்ணில், நம்முடைய செக்கிழுத்த செம்மலார் வ.உ.சி பிறந்த மண்ணில் நல்லதொரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணி செய்து கொடுத்த நம்முடைய அருளாளர் ஐயா மாரிமுத்து அவர்களை மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டுவதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். ஏனென்றால் காதல் என்பது வயது சார்ந்தது அல்ல. காதல் என்பது வயது சார்ந்தது அல்ல, அது எத்தகைய வயதினருக்கும் வரும் என்பதை அழகாக இப்பொழுது இந்த கருத்து பரிமாற்றத்தில் நாம் பகிர்ந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம் என்பதை நம்மால் உணர முடிந்தது. அதுவும் நம்பிக்கையோடு. நம்பிக்கை இருந்தால்தான் அந்த உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும் என்பது சங்க இலக்கியம் தொட்டே நமக்கு வந்து கொண்டிருக்கின்றது. நாம் எல்லாம் அறிவோம். சாதாரணமாக சொல்லுவோம், நம்முடைய சங்க இலக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு கருத்துக்களை உள்ள வைத்துத்தான் நம்ம சங்ககால இலக்கியத்தினுடைய புலவர்கள், பெருந்தகையாளர்கள் நமக்கு அமைத்து தந்தார்கள் என்பதை நாம் வாசிக்கின்ற நிலையிலேயே நாம் அறிவோம், அறிய முடிகின்றது. அந்த புலவர்களை நாம் அறியவில்லை, அந்த சொல்லிக் கொடுத்த பெரியவர்களை நமக்கு தெரியாது. ஆனால் ஏட்டு வடிவில் வருவதற்கு முன்னால் ஓலைச்சுவடியில் இருந்ததை அதை மொழிபெயர்த்து தந்தார்கள் அல்லவா நம்முடைய தாத்தாக்கள், நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் நம் தமிழ் இலக்கியத்தின் சார்பாக நன்றி பாராட்டுவதில் எப்பொழுதும் நமக்கு ஒரு கடமை உண்டு. ஏனென்றால் இத்தகைய சங்க இலக்கியங்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக புதைகுழியாக போகாத வண்ணம் நமக்காக எடுத்துக் கொடுத்த அந்த மாமன்னர்களை நினைக்கின்ற போது உண்மையிலேயே மெய் சிலிர்க்கின்றது. தமிழ் என்பது சாதாரணமானது அல்ல.
கல்வி தமிழ் என்பது ஒரு சாதாரண ஒரு உயர்ந்த உகந்த நிலையை அடைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் 400 என்பது சாதாரணமானது அல்ல. அகநானூறு, புறநானூறு, இதையெல்லாம் 400 400 பாடல்களாக அமைத்து தந்தாலும் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு கருத்துக்களை உள்ளடக்கி தந்தார்கள். உண்மைதான். இப்பொழுது நம் இந்த உரைக்கு முன்னால் நம்முடைய பேராசிரியர் அவர்கள் அழகாக அகநானூற்று காதலில் உணர்ச்சி தீவிரம் என்பதை பற்றி உணர்ச்சி பூர்வமாக சொன்னார்கள். மறுக்க முடியாது. அகநானூற்றில் உணர்ச்சி எந்த அளவுக்கு இருந்ததோ அத்தகைய அளவிற்கு மேலாக நம்பிக்கையும் இருந்ததை நாம் மறுக்க முடியாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை நம்முடைய முன்னோர்கள் அறிவோம். நம்முடைய காலத்தில் பண்டைய காலத்தில் நாம் எப்படி இருந்தோம் என்றால், கல், நிலை, படி, கூடம், முற்றம், வீடு இப்படித்தான் அமைத்து தந்தார்கள். நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், நம்முடைய சங்க இலக்கியத்தில் நம்முடைய தலைவன் தலைவி இருவரும் ஒன்றாக சேருவதற்கு ஒரு நற்றாய், ஒரு செவிலி இவருடைய உடன்படுவதற்கு எத்தகைய வாய்ப்பு பெற்றார்கள் என்பதற்காக இப்ப இருக்கிற சமுதாயத்திற்கும் பழைய சங்க இலக்கியத்துக்கு உள்ள வேறுபாடுகளை பார்க்கின்ற பொழுது நம்முடைய தமிழ் மரபில் கல் கற்றுக்கொள், படி, கற்றுக்கொண்டதை படித்துக்கொள், கற்றுக்கொள்ளணும், படித்துக் கொள்ளணும், நிலை பெற்று வாழலாம். அதற்கு பின் கூடம், கூடம் என்பது கூடியிருப்பவர்களாக ஒன்றாக சேர்வது. அதற்கு பின் முற்றம், முற்றம் என்பது சுற்றத்தாரோடு இருக்கின்ற இடம் முற்றம். அதற்கப்புறம் வீடு. அந்த வீட்டில் தான் தலைவன் தலைவி இருவரும் நம்பிக்கையோடு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையாக அமைய முடியும் என்பதை சங்க இலக்கியம் முன்பே நமக்கு சொல்லியிருக்கின்றது. அத்தகைய இலக்கியத்தில் ஒரு இடத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒரு தலைவன் தலைவி, தலைவனும் தலைவியும் நன்றாக இன்புற்று வாழக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு செவிலியானவள், ஒரு நற்றாய், அவள் வந்து தன்னுடைய அந்த தலைவியை பார்த்து கேட்கின்றாள், என்னம்மா நீ நன்றாக இருக்கின்றாயா, உன்னுடைய நிலைமை இப்பொழுது எப்படி இருக்கின்றது என்று கேட்கின்ற பொழுது அவள் சொல்லுகின்றாள், இரவல் தாளம் பரிவுடன் வாங்கி, இரவல் தாளம் பரிவுடன் வாங்கி சோறது கொண்டு பீரல் அடைத்தேன், ஒன்று விட்டு ஒரு நாள் தின்று கிடப்பினும் நன்றே தோழி என் கணவனது வாழ்வே. தலைவன் அவ்வளவு உயர்த்தி சொல்றான். நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. நானும் என் கணவனும், நானும் என்னுடைய தலைவனும் பிரிக்க முடியாத ஒரு நட்புக்குள்ள இருந்தாலும் எங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருந்தது என்று கேட்டால், எங்களுடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு எப்படி இருந்தது என்றால், இரவல் தாளம், இரவல்னா பக்கத்து வீட்டுல போய் ஒரு தட்டு தாம்பரம் வாங்கியிருக்கான். இரவல் தாளம் பரிவுடன் நயந்து தரமாட்டாயா, அந்த தட்டும் சோறது கொண்டு பீரல் அடைத்த, பீரல்னா துவாரம், சோறது கொண்டு பீரல் அடைத்தேன், ஒன்று விட்டு ஒரு நாள் தின்று கிடப்பினும் நன்றே தோழி என் கணவனது வாழ்க்கை, என்னுடைய தலைவனோடு வாழ்கின்ற வாழ்க்கை தான் எனக்கு சிறப்பான வாழ்க்கை என்று நம்பிக்கையினுடைய வெளிப்பாட்டை தன்னுடைய பெற்றோர்களுக்கு தெரிவிக்கின்ற விதமாக அமைகின்றது என்றால் இத்தகைய நம்பிக்கையும் வேறு எந்த இலக்கியங்களிலும் சொல்லவில்லை. அதாவது 8 தொகையில இரண்டே இரண்டு பகுதி மட்டும்தான், 2 நூல்கள் மட்டும்தான் புறத்தை பற்றி சொல்லியது, மீதி எல்லாம் அகத்தை பற்றி சொல்லியது. அகம் என்பது சாதாரணமானது. அம்மா அழகா சொன்னார்கள், உணர்ச்சி சித்திரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பாடல்களை எடுத்து சொன்னார்கள். 38வது பாடல் என்று நினைக்கின்றேன். விரி இணர் வேங்கை வண்டுபட கண்ணியவன். என்னுடைய தலைவன் எப்படி இருந்தா, அதாவது தோழி வந்து சொல்றா, தலைவனை பத்தி ஒரு குறை கூறுறா. விரி இணர் வேங்கை வண்டுபட கண்ணியவன் தெரி இதழ் குவளை தேம்பாய் தாரன் அம் சிலை இடவதாக வெண் லவல் வெண்லல் கண்வளம் தெரிந்து துணை படர்ந்து உள்ளி வருதல் வாய்வதியான் தோய் வெப்பல என்று சொல்கின்றான். என்ன என்று கேட்டால், தோழி தன்னுடைய தலைவனை பற்றி குறை சொல்லுகின்றாள். யார்கிட்ட? தலைவி இடத்துல. ஆனா தலைவி என்பவர்கள் தலைவனை நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். பொருளீட்டல் காரணமாக வெளியே சென்றிருக்கின்ற தலைவன் தன்னை தேடி வருவான், தன்னோடு இருப்பான், தனக்காகத்தான் அவன் பொருளீட்டல் காரணமாக தன்னுடைய குடும்பத்திற்காக சென்றுள்ளான் என்பதை நம்பிக்கையோடு காத்திருக்கின்ற ஒரு பாடலாக அந்த பாடல் அமைகின்றது. இது மட்டுமல்ல, தலைவன் வரவை தோழிக்கு தலைவிக்கு சொல்லுகின்றாள். அன்னாய் வாழி வேண்டும் அன்னை நம் படப்பை தன் நயத்து அமன்ற கூதனம் குலைய இன் இசை அருவி பாடும் எங்கும் கேட்டியோ வாலி வேண்டு என அன்னை நம் படப்பை ஊட்டி என்ன ஒன் தனி செயலை. ஊட்டியாருடைய பாடல் அது, குறிஞ்சியில சொல்றார். அவன் எப்படி இருக்காங்கன்னா, தலைவன் தலைவி பொருளீட்டல் காரணமாக வெளியிலே சென்றிருந்தாலும் தன்னுடைய தலைவன் தன்னை தேடி எப்படி வந்து விடுவான் என்று நம்பிக்கையை ஊட்டுகின்றாள் செவிலி, தாய் தகப்பன் இல்லை. அத்தகைய நம்பிக்கை தரக்கூடிய செயலை ஒரு தலைவனிடத்தில் தலைவியும் தலைவியிடத்தில் தலைவனும் அவர்கள் இருவருடைய நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுப்பது அந்த தோழிதான். அந்த தோழிக்கு இருக்கின்ற நம்பிக்கையினுடைய வெளிப்பாட்டை அந்த தலைவனிடத்தில் தலைவியிடத்தில் சொல்லுகின்றாள் என்றால் இதை விட நம்பிக்கைக்கு வேறு எந்த ஒரு ஆதாரம் சொல்ல முடியாது என்று அகநானூற்று செய்யுளில் அவளுக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு செய்யுளும் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு கருத்துக்களை உள்ளடக்கி வைத்திருக்கிறது என்றால் அது சாதாரணமானது அல்ல. சரி, இதை எடுத்துக்கொள்வோம். மருத நிலத்தில் எடுத்தால் நரவு உன் மண்டை நுடங்களின் இரவு தொழித்து பூட்டு அது வில்லின் கூட்டு முதல் தெற்கும் பழன பொய்கை அடைகரை பரம்பின் அறவாய் அன்ன அம்முள் நெடுங்கொடி அருவி ஆம்பல் அகல் அடை தும்பி என்று அழகாக பாடியுள்ளார். அது மருதம் பாடிய இளங்கவிக்கு என்று ஒரு புலவர் பாடியுள்ளார். என்ன சொல்றாரு? 96வது பாடல்ல சொல்றாரு, நரவு உன் மண்டை நுடங்களில், அதாவது மருத நிலத்துல வயலும் வயல் சார்ந்த இடத்துல தலைவனும் தலைவியும் சந்திக்க முடியாத இடமாக இருந்தாலும் வந்து சேர்ந்து விடு என்பதற்காக அழகாக அவர் சொல்லுகின்றார். நரவு உன் மண்டை நுடங்களின் இரவு கழித்து பூட்டு அது வில்லின் கூட்டு முதல் பெருக்கும் பழன பொய்கை அடகரை பிரம்பின் அறவாய் அன்ன, அறவாய் நாகம், அறவாய் அன்ன அம்முள் நெடுங்கொடி அருவி ஆம்பல் அகல் அடை தொடங்கி என்று அழகாக எடுத்து சொல்லுகின்றார். இது எப்படி இருக்கின்றது என்றால், ஒரு வயல் சார்ந்த இடத்துல தலைவன் தலைவி சந்திக்க முடியாத இடத்துல தோழியானவள் அந்த தலைவனிடத்தில் கொண்டு சொல்லுகின்றாள், தன்னுடைய தூதாக சொல்லுகின்றாள், உன்னுடைய தலைவன் வந்து கொண்டிருக்கின்றான், நீ கவலைப்படாதே, அவன் வருவான் என்று சொல்லுகின்றாள். அதற்கு ஒரு இன்னொரு இடம் சொல்லலாம். வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப என்று ஒரு இடத்தில் சொல்லுகின்றார். வெந்து ஆறு பொன்னின் அந்தி பூப்ப, உலைக்களத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இரும்பு கம்பியானது உலைக்களத்தில் வைத்தவுடன் நன்றாக காய்ந்தவுடன் நன்றாக செம்பிளப்பாக மாறிவிடும். சிவந்து விட்டு, அதாவது சிவப்புக்கு வழியே இல்லை, நல்லா சிவந்து விட்டோம். நல்ல உலைக்களத்தை வைத்தவுடனே அந்த கம்பியானது சிவந்து விடும். சிவந்த உடனே அந்த உலைக்களத்தில் இருக்கிற அந்த கம்பியை எடுத்து அவர் வெளியில் எடுத்து வைக்கிறார். வைத்தவுடன் என்னாகும்? அந்த சிகப்பாக இருக்கிற அந்த கம்பியானது அப்படியே நேராக ஆக ஆக அப்படியே போகும். அந்த செம்பிளப்பு மாதிரி கருமை நிறமாகும். இப்ப பாருங்க, வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப, அந்தி நேரம் எப்படி நல்ல வானத்துல, அதாவது சூரியன் மறைகின்ற பொழுது செக்க செவேர் என்று இருக்கின்ற அந்த வானத்தினுடைய பகுதியானது இருள் தொடங்குகின்ற நேரத்தில் அந்தி கருக்கள் என்று சொல்லுகின்றோமே, அந்த அந்தி கருக்கள் நேரத்தில் அந்த கருமைப்படுகின்ற நேரத்திற்கு உதாரணம் எப்படி சொல்றாரு பாருங்க, வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப, அந்த நேரத்தை தலைவன் உன்னை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றான், தலைவியே நீ தயாராக இரு என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவள் நடந்து கொண்டிருக்கின்றாள். தலைவனும் அப்படி, தலைவியும் அப்படி. எந்த இடத்திலும் தலைவன் தலைவியுடைய ஒழுக்கத்தில் நாம் சொல்வதை போல வேற எந்த விதமான இடத்துக்கும் உணர்வுகளுக்கோ உணர்ச்சிகளுக்கோ இடம் கொடுக்காது. நம்பிக்கை என்ற ஒன்றை மட்டுமே நிலைநிறுத்தி சொல்லியிருக்கிறார் என்றால் அகநானூற்று செயல்கள் அனைத்தும் என்று சொல்வதை விட பெரும்பாலான செயல்கள், பெரும்பாலான பாடல்கள் யாவும் உணர்ச்சியை விட நம்பிக்கைக்கு அதிக பாத்திரமாக அமைந்துள்ளது என்று கேட்டால் நிச்சயமாக வேறு எந்த விதமான மறுப்பு இருக்க முடியாதுன்னு சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.